E P F மெம்பர்ஸ்க்கு ஒரு புதிய அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் uan Portal open பண்ணும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐயோட ஐகான் சிம்பிள் இருக்கும். EPFO வந்து இந்த ஃபியூச்சரை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த ஐகான் இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐ அப்படின்ற ஐகானை ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஐகானை எதுக்காக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை நீங்கள் லாகின் பண்ணணும் அப்படின்னா உங்களோட யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணி லாகின் பண்ணுவீங்க. அந்த டைமில் நீங்கள் பாஸ்வேர்டை என்டர் பண்ணும்போது நீங்கள் என்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு வந்து இந்த மாதிரி டாட்ஸில் தான் தெரியும். அதாவது நீங்கள் என்ன பாஸ்வேர்டு என்டர் பண்ணாலும் அந்த பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு ஷோ ஆகாது. இந்த மாதிரி டாட்ஸில் தான் தெரியும். இதனால் சில பிஎஃப் மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்க பாஸ்வேர்டு என்டர் பண்ணும்போது தவறாக என்டர் பண்ணிட்டா உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகாது. அப்படி லாகின் ஆகாமல் invalid username மற்றும் பாஸ்வேர்ட் அப்படின்ற எரர் மெசேஜ் வரும். இதனால் நீங்கள் மறுபடியும் உங்களோட யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்வேர்டை என்டர் பண்ணக்கூடிய இடத்துல வந்து இந்த ஐ அப்படின்ற ஐகான் சிம்பிளை கொடுத்துருக்காங்க. இந்த ஃபியூச்சரை எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த ஐ சிம்பிளை கிளிக் பண்ணும்போது நீங்கள் என்டர் பண்ணக்கூடிய பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இதன் மூலமாக நீங்கள் பாஸ்வேர்டு என்டர் பண்ணும்போது நீங்கள் என்ன பாஸ்வேர்டு என்டர் பண்ணுறீங்க அப்படின்றத உங்களால் பார்க்க முடியும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் பாஸ்வேர்டை கரெக்டாக டைப் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் பாஸ்வேர்டை தவறாக என்டர் பண்ணாலும் அதை கரெக்ஷன் பண்ண முடியும். இதனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் லாகின் பண்ணும்போது கரெக்டான பாஸ்வேர்டு என்டர் பண்ணி லாகின் பண்ண முடியும். இதனால் உங்களுக்கு டைம் சேவ் ஆகுது. சப்போஸ் நீங்கள் தவறான பாஸ்வேர்டு என்டர் பண்ணி சைன் இன்னை கிளிக் பண்ணும்போது invalid username password அப்படின்னு வரும். இதனால் நீங்கள் மறுபடியும் யூஏஎன் நம்பர் மற்றும் பாஸ்வேர்டை என்டர் பண்ணணும். ஆனால் இந்த புதிய ஃபீச்சர் மூலமாக நீங்கள் ஒவ்வொரு முறையும் லாகின் பண்ணும்போது சரியான பாஸ்வேர்டை என்டர் பண்ணி உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டை லாகின் பண்ண முடியும். இந்த ஃபீச்சரை வந்து uan Portal மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பாஸ்புக் போர்ட்டலில் வந்து இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணலை. கூடிய சீக்கிரமாக பாஸ்புக் போர்ட்டல்லையும் இந்த ஃபியூச்சரை இன்ட்ரடியூஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் இபிஎஃப்ஓவில் வந்த ஒரு புதிய ஃபீச்சரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.